ஒரு ஓவியன் அப்படியே அழகா ஒரு ரெண்டு மூணு கோடுல உங்களை அப்படியே அழகா வரைஞ்சிருவான். அவன் தெருவில் ஓவியம் வரைஞ்சுதான் வாழ்க்கையை நடத்துவான். அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்துடும், ரொம்ப கஷ்ட ஜீவனமா இருக்கும். சரின்னு ஒரு பேப்பர்ல பார்ப்பான், சோப்பு கம்பெனிக்கு சேல்ஸ் மேனேஜர் வேலை, சேல்ஸ்மேன் வேலை. அவன் அந்த இன்டர்வியூக்கு போவான். என்னப்பா படிச்சிருக்கிற? இல்லை நான் ஒரு ஓவியன். நம்ம ஓவியனுக்கு சோப்பு கடைக்கு என்னப்பா சம்பந்தம், நீ எப்படி போய் சோப்பு விற்ப? அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே கேட்கும், உனக்கு உனக்கு எப்படிப்பா இதெல்லாம் முடியும்? அந்த பென்சில் கொடுங்க மேடம், ஒரு பேப்பர் கொடுங்கன்னு வாங்கி ஒரு நிமிஷத்துல ஒரு அஞ்சு கோடு போட்டு அவங்கள வரைஞ்சிருவான். அஞ்சு கோட்டில் அவங்கள அப்படியே தத்ரூபம் வரைஞ்சோன்னு அந்த அம்மா மிரண்டு போய், என்னப்பா இப்படி வரைகிற, நான் உனக்கு பத்துக்கு பத்து மார்க் போடுறேன் அப்படின்றவாங்க. மீதி ரெண்டு பேர் சொல்லுவாங்க, அவங்க சொல்றது இருக்கட்டும்பா, உனக்கு இந்த வேலைக்கு என்ன சம்பந்தம்? அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான், மொதல் மூணு பேருமே என்னை செலக்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ நான் வரைஞ்ச உடனே இந்த அம்மாவுக்கு என்னை பிடிச்சி போச்சுல்ல, அது மாதிரி நான் அந்த ஒவ்வொரு கடையிலையும் போய் ஏதோ ஒரு வகையில் நான் படம் வரைஞ்சி அவங்க மனசில் இடம் பிடிச்சிருவேன், அப்புறம் ஆர்டர் வாங்கிடுவேன். பரவாயில்ல, கொஞ்சம் நியாயமாக தான் உன்னுடைய கருத்தை சொல்கிற, ஆனால் ஐநூறுரூபா நீ அட்வான்ஸ் கட்டணும், ஒரு பத்து நாளைக்குள்ளே நீ கெட்டு, உனக்கு நாங்கள் டைம் தர்றோன்றவாங்க. பத்து நாளைக்குள்ளே நான் ஐநூறுரூபாய்க்கு எங்கே போவேன், ஐநூறுரூபா கெட்டு இந்த வேலை உனக்கு அப்படின்றவாங்க. மனைவியும் மகள்கிட்டையும் ஒரு ஐடியா சொல்லிட்டு ஒரு பார்க்குக்கு போயிடுவான். இந்த அம்மா ஏதோ ஒரு கஸ்டமர் மாதிரி வந்து, எங்க என்னை வரைவீங்களா அப்படின்னு, உட்காருங்க வரைகிறேன்னு அஞ்சு நிமிஷத்துல அவன் மனைவியை வரைஞ்சி கொடுப்பான். அவ உடனே எடுத்து ஒரு பத்து ரூபாய் கொடுப்பான். கொடுத்துட்டு எல்லார்ட்டையும் போய் காமிப்பா, பாருங்களேன் ஒரு அஞ்சு நிமிஷத்துல என்னை எவ்வளவு அழகா இருந்தாலும் வரைஞ்சிட்டார், வெறும் பத்து ரூபா தான், வெறும் பத்து ரூபா தான்ட்டு அவ போயிடுவா. எல்லாரும் ஆளாளுக்கு வந்து உட்காந்து வரைய ஆரம்பிச்சிருவாங்க. இப்படியே ஒரு பத்து நாள் வரைஞ்சி ஐநூறுரூபா தேத்திடுவான். தேத்தி இந்த வேலை எப்படியாவது நம்மளுக்கு கிடச்சிருண்டா, நம்ம லைஃப் செட்டில் ஆயிருன்ட்டு பஸ்ஸில் ஏறி அந்த கம்பெனிக்கு போவான் பாருங்க. சகதி வலிக்கு அப்படியே விழுவான், இப்படி அப்படியே மல்லாந்து விழுவான். ஒரு கார் ரெண்டு கையிலையும் ஏற்றிட்டு போயிடும், ரெண்டு கையிலையும் கரெக்டாக அந்த உள்ளங்கையிலையும் ஏற்றிட்டு போயிடும். அப்படியே மயங்கிடுவான். ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் பார்த்தா ரெண்டு கையுமே இருக்காது. எதை வச்சு இவன் ஓவியம் ஆனானோ ஓவியன் ஆனானோ, எது இவனுடைய வாழ்க்கையினே நம்பிக்கொண்டிருந்தானோ, இப்போ அந்த ரெண்டு கையுமே இல்லை. மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த ஹாஸ்பிட்டல் மாடியில் போய் குதிக்க போவான். அவன் கால் ரெண்டு காலையும் ஏதோ ரெண்டு கைகள் பிடிக்கும். திரும்பி பார்த்தா அவன் மகன் நின்றுட்டு இருப்பான். என்னடா ஏன்பா குதிக்க போற, ஏன்பா சாக போற, அப்பாவுக்கு கையே இல்லைல்லம்மா, அப்பா எப்படிம்மா வாழ முடியும், இந்தாப்பா என் ரெண்டு கையை வச்சுக்கிட்டு வாழ்ப்பா அப்படிங்க அந்த பிள்ளை. அவருக்கு அப்படியே மனசே கேட்காது. சரிடா வாடா உனக்காக நான் வாழ்றேன்டான்ட்டு வீட்டுக்கு வந்து வாயில ப்ரஷ் வச்சு வரைய பழகுவான். ஒரு கையை வரைவான். அது வரைக்கும் அவன் வாழ்நாளில் கையை வரைஞ்சதே கிடையாது. ஆனால் கையின்னு ஒன்று தனியாக வரைஞ்சதே கிடையாது. அவன் கையை வரைவான். இந்த பாப்பா கேட்கும், என்னதுப்பா கை வரைஞ்சிருக்க, இது யாரோட கை? அதுக்கு அவன் ஒரு பதில் சொல்லுவாங்க, யாரோட கையா இருந்தா என்னம்மா, கையுமா. யாரோட கையா இருந்தா என்னம்மா, அது கையுமா. ஏன்னா தன்னிடம் இப்போது கை இல்லை என்பதை அது இல்லாத போதுதான் அவனால் உணர முடிந்தது என்று சுஜாதா அந்த கதையை முடித்திருப்பார்.